ஒருத்தரோட பேரை சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியுது, புகழ்பெற்ற மனிதராக இருக்கிறார் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம்னு ஒன்று இருக்குங்க. யார் ஒருத்தருடைய ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குதோ அவங்க தான் விஐபியாக இருக்க முடியும். ஒரு ஊருக்குள்ளே, ஒரு நகரத்தில், ஒரு நாட்டில், உலகத்துக்கே தெரியக்கூடிய இடத்துல மிக பிரபலமாக இருக்கக்கூடிய பல பேர்த்துடைய ஜாதகத்தில் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குங்க. உதாரணத்துக்கு புருஸ்லி எடுத்துங்க, ஜாக்கி சான் எடுத்துங்க, சமூக போராளியாக இருந்த அண்ணா ஹசாரே எடுத்துங்க, மகாத்மா காந்தி எடுத்துங்க. இவங்க ஜாதகத்திலாம் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்ததுனால தான் முழுமையான முறையில் மக்களுடைய செல்வாக்கு இருக்கக்கூடிய நாயகனாக திகழ்ந்தாங்க. இது மாதிரி அன்னை தெரசாவை எடுத்துங்க. இது மாதிரி பலதரப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சாதாரண குக்கிராமத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல பிறந்து ஆனால் உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய இடத்துல ஒருத்தவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குதுன்னு அர்த்தங்க. ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு பிறகும் கூட கொண்டாடக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகங்கிறது இருக்குன்னு அர்த்தங்க. இப்படி தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்தால் மட்டும்தான் நீடித்த நிலையான நற்புகழ் அவங்களுக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு காமராஜர் எடுத்துங்க, ராஜாஜி எடுத்துங்க, எம்ஜிஆர் எடுத்துங்க, கருணாநிதி எடுத்துங்க. இவங்கெல்லாம் மறைஞ்சதுக்கு பிறகும் கூட கொண்டாடக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்துலாம் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் கண்டிப்பாக இருந்திருக்கும். இது உதாரண ஜாதகத்தோட பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்குவோம். mesham, rishabham, mithunam, kadagam, சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த பன்னெண்டு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் திரிகோணஸ்தானம்ங்கிறது லக்னத்தை தொட்டு ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடம். கேந்திரம்ங்கிறது லக்னத்தை தொட்டு ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடத்து அதிபதிகள். அப்போது திரிகோணத்தில் இருக்கக்கூடிய பெருங்கோணமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்த அதிபதியும் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய பெருங்கேந்திரமாக இருக்கக்கூடிய பத்தாம் இடத்த அதிபதியும் ஒருத்தருடைய ஜாதகத்தில் சேர்க்கை, பார்வை, இணைவு, பரிவர்த்தனை, சார பரிவர்த்தனை மூலியமா ஏதோ ரூபத்தில் தொடர்பு கொண்டால் மட்டுமே அவங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படுங்க. ஒன்பதாம் இடம் தான் தர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். பத்தாம் இடத்தை கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த ஒன்பதாம் இடம் தான் என்ன அப்படின்னா ஒரு மனிதனோட எண்ணம், சிந்தனை, அதிர்ஷ்டம், யோகம், பாக்கியம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய பாவம் ஒன்பதாம் இடம். பத்தாம் இடங்கிறது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த செயலாக செய்யக்கூடிய பாவம். பத்தாம் இடத்தை கர்மஸ்தானம் சொல்லியிருக்கிறோம். ஒன்பதாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டம், பத்தாம் இடங்கிறது தொழில். ஒன்பதாம் இடம்ங்கிறது ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியில் எந்தெந்த யோகத்தை, அதிர்ஷ்டத்தை, பாக்கியத்தை அனுபவிக்க பிறந்திருக்கான்னு சொல்லக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். பத்தாம் இடம்ங்கிறது செயல்திறன். நீங்கள் எந்த பாக்கியத்தை எதன் மூலியமாக அனுபவிக்க போகிறீங்க, தொழில் மூலியமாக எப்படி அனுபவிக்க போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கக்கூடிய பாவம் பத்தாம் பாவம். அப்போ ஒன்பது கூடிய கிரகமும் பத்து கூடிய கிரகமும் ஒருத்தருக்கு ஏதோ ஒரு பத்தை தொடர்பு கொண்டா அவங்கள பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய விஐபியாக அந்த தொழிலில் உருவாவாங்க.